Green Green Park Park Coaching Coaching All into your first rank. 720 720. out of 720. Number of Number students joined MVBUs in 2024, 1951. இதுதான் இது முக்கியமான வேண்டுகோளாக இருக்கிறது புடைய முன்னாடி இருக்கணும் பொய்களுக்கு முன்னாடி நம்முடைய உண்மை மக்கள்கிட்ட போய் சேரணும் கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட பெரிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பொதுக்குழுவுக்கு அந்த கோடியில் இருந்து ஏழாயிரம் பேர் வந்திருக்கிறீங்க இது மாபெரும் மரியாதை காலங்காலமாக கழகத்துக்குழச்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினராகாமல் ஒன்றிய செயலராக முடியாமல் நகரச் செயலராக முடியாமல் நிர்வாகியாக கூட முடியாமல் மறைஞ்சி போனவங்க கழகத்தில் அதிகம் தலைவர் கலைஞர பக்கத்தில் கூட பார்க்காம மறைஞ்சவங்களும் அதிகம் ஏன் அண்ணா அறிவாலயத்தோட ஆசல்படியை கூட மிதிக்காத உடன்பிறப்புகள் அதிகம் ஆனால் இத்தனை லட்சம் பேரில் முப்பது பேர் அமைச்சர்கள் நூற்றி ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பத்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் எழுபத்தி ஆறு மாவட்ட செயலாளர்கள் இருபத்தோரு மாநகர செயலாளர்கள் நூற்றி அறுபது நகரச் செயலாளர்கள் நானூற்றி தொண்ணூறு பேரூர் செயலாளர்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒன்றிய செயலாளர்கள் இரநூத்தி முப்பத்தாறு பகுதி செயலாளர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு பகுதி வார்டு செயலாளர்கள் மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு நகர வார்டு செயலாளர்கள் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கிளை செயலாளர்கள் அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தேழு மூத்து பொறுப்பாளர்கள் பலாயிரம் சார்பணி நிர்வாகிகள்னு இத்தனை பேருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்புகளை வழங்கியிருக்கு உங்களுக்கு பொறுப்புகளை வழங்கி உயர்த்தின கழகத்துக்கு உண்மையாக இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்கு உங்களை வாழ வச்ச கழகத்தை நீங்க வாழ வையுங்க இந்த இயக்கத்துக்கு உண்மையாக இருங்க இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் நான் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து நம்ம தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான காரணங்களை ஒன்று நம்ம கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முரசொல்லியினுடைய பவள விழா நடத்தணும் அதுலேருந்து நம்முடைய பயணம் தொடங்குச்சு கூட்டணி பயணம் தமிழ்நாட்டு வரலாற்றிலே ஒரு கூட்டணி இத்தனை தேர்தல்களுக்கு தொடர்ந்ததாக வரலாறு கிடையாது நம்ம வெற்றி கூட்டணி வலுவாக தொடர்ந்ததுன்னா அதுக்கு காரணம் நம்ம கூட்டணி தோழர்களை நாம் மதித்து செயல்படுவோம் நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட நான் எப்படி நட்போடும் பாச உணர்வோடு பழகுகிறேனோ நீங்களும் அதே உணர்வோடு கூட்டணி கட்சியோடு சேர்ந்து செயலாற்றணும் செயலாற்ற முரண்பாடுகள் இருக்கலாம் இருந்தாலும் பேசி விட்டு கொடுத்து பணியாற்றணும் அப்பதான் நம்ம வெற்றி பயணத்தை தொடர முடியும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி என்ன நினைச்சார் நம்ம கூட்டணி உடையும் பிரியும் நினைச்சார் அதுக்காக என்னென்ன கதைகள் எல்லாம் உருவாக்கினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிட பிரிஞ்சு அது ஒரு நாடகம் நடத்தினார் என்ன காரணம் நம்ம கூட்டணி அதெல்லாம் உடையணும்னு நினைச்சார் ஆனால் அவங்களுடைய எண்ணம் ஈடேறல அதனால்தான் இப்போ டெல்லிக்கு போய் பல கார்கள் மாறி மாறி போய் அமிஷாவை சந்தித்து மீண்டும் பாஜக கிட்ட சரண் நினைச்சிக்கிட்டு இருக்காரு அதிமுக பாஜக பாஜக கூட்டணியும் அமித்ஷா அறிவிச்சப்போ ஒரு வார்த்தை கூட பேசல பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறார் ஓவியமாக பக்கத்தில் உட்காந்துருக்கிறார் என்ன அடக்கம் சசிகலா இவரை முதலமைச்சரை போது எப்படியெல்லாம் ஆக்ஷன் பண்ணாரோ அதே மாதிரி நடிப்பு என்ன காலில் மட்டும்தான் விழுல விழுந்து தான் அது ஊர்ந்து போய் விழுந்திருப்பார் அது வேற ஒருவேளை தனியாக செஞ்சாங்களான்னு அது நமக்கு தெரியல நாம கேட்கிறது ஒரு மாநிலத்தில் ஒரு கூட்டணிக்கு யார் தலைமை வகிக்கிறாங்களோ அவங்க தானே கூட்டணி அறிவிப்பாங்க இவங்க புரிஞ்சுக்கலாம் ஒட்டுமொத்தமா பாஜகோட கண்ட்ரோலுக்கு போயிருக்கு அதிமுக ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டையும் பாஜக கொண்டு போகத்தான் பழனிசாமி துடிக்கிறார் அதனால தான் அமித்ஷா இங்க அடிக்கடி வர்றாரு நான் ஏற்கனவே சொன்னதுதான் மீண்டும் உறுதியோடு சொல்றேன் வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இத மக்கள் கிட்ட நாம எடுத்துக்கிட்டு போகணும் பாஜக கூட்டணி ஆட்சி வந்தா தமிழ்நாட்டை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லணும் மத கலவரங்களை உண்டு பண்ணுவாங்க சாதி கலவரங்களை தூண்டுவாங்க மக்களை எல்லா வகையிலும் பிளவுபடுத்துவாங்க நம்ம பசங்களை படிக்க விட மாட்டாங்க பிற்போக்கு தனங்கள் எல்லாம் அதில் நம்மளை மூழ்கடிப்பாங்க தொழில் வளர்ச்சி இருக்காது இந்தி மொழி திணிப்பு பண்பாட்டு திணிப்பு செஞ்சு தமிழ்நாட்டில் தனித்துவத்தை அழிச்சிடுவாங்க இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும் அது மட்டும் இல்லை புதுசாக சிலர் நாங்கள் தான் மாற்றுன்னு இளைஞர்களை ஏமாத்த அவங்களும் ஒரு பக்கம் வராங்க அவங்களுக்கு நாம் பதிலடி தரணும் தேர்தல் காலத்துல நீங்க பரப்புரை செய்யும் போது நாம மக்களுக்காக என்னெல்லாம் நம்ம செஞ்சிருக்கிறோம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களால உங்க மாவட்டம் உங்க தொகுதி உங்க பகுதியில் கடந்த நான்கு ஆண்டுகள ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சியை கடந்த காலத்திலிருந்து நிலைமையை கம்பேர் பண்ணி உங்க ஸ்டைல நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க உங்க பகுதிகளில் எத்தனை பேர் நம்முடைய திட்டங்களால பயனடைஞ்சிருக்காங்கன்னு எடுத்து சொல்லுங்க எல்லாருக்கும் எல்லாமே எல்லா தரப்பு மக்களுக்கும் பார்த்து பார்த்து நம்ம திட்டங்களை செஞ்சுருக்கிறோம் தீர்மானத்துல வரிசையா நாம சாதனைகளை வச்சு சொல்லி நம்ம திட்டங்களால தமிழ்நாடு முழுக்க ஏறத்தாழ ரெண்டரை கோடி பயனாளிகள் பயனடைஞ்சுட்டு இருக்கிறாங்க அவருடைய வாழ்க்கைகளை சிந்தாம சிதறாம நம்ம கூட்டணிக்கு கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்கு அதே போல தொண்டர்களோட தான் நம்முடைய முதல் பலம் என் இயக்கம் என் கட்சி என் தலைமை என்ற எண்ணம் கொண்டு வங்க நம்முடைய தொண்டர்கள் நானும் என் குடும்பமும் கழகத்துக்காக இருக்கும் கழகம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பாதுகாப்பாக அப்படிங்கிற எண்ணம் தான் இந்த இயக்கம் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நிலச்சிருக்கக்கூடிய அடிப்படை காரணம் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற வகையில் ஒரு அறிவிப்பை நான் வெளியிட விரும்புகிறேன் கழக உறுப்பினர்கள் யாராவது எதிர்பாராத விதமாக சாலை விபத்தில் இறந்து போகக்கூடிய சூழல் ஏற்பட்டால் இறந்த உறுப்பினருடைய குடும்ப வாரிசுகள் இருபத்தோரு வயசுக்கு குறைவாக இருந்தால் அந்த குடும்பத்துக்கு தலைமை கழகத்தின் சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்படும் அது மட்டுமல்ல அந்த பிள்ளைகளின் படிப்பு குடும்ப சூழலுக்கு இந்த நிதி உதவும் நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொள்வது பொறுப்புள்ள இருக்கிற நிர்வாகிகளும் அவங்க சொல்றதை நிறைவேற்ற தொண்டர்கள் தான் கழகத்தோட வலிமை நிர்வாகிகளை தொண்டர்களை முன்னோடிகளாக கருதணும் தொண்டர்கள் இல்லாமல் இந்த ஏக்கம் இருக்க முடியாது அதுபோல நிர்வாகி இல்லாமல் இந்த ஏக்கம் செயல்படவும் முடியாது இருவருமே நம்ம குடிகள இருக்கக்கூடிய கருப்பு சிவப்பு போலதான் ஒற்றுமையாக செயல்படணும் மாவட்ட செயலாளர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் தங்களுக்கு நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களை அரவணைத்துச் செல்லணும் தாங்கும் தூண்கள் இல்லாமல் கோபுரம் நிற்க முடியாது என்பதை மனசில் வச்சு செயல்படுங்க திமுகங்கிற இயக்கம் தொடங்கும் போதே இளைஞர்களால் உருவான இயக்கம் பேர் எங்கள் அண்ணாவுக்கு அப்போ நாற்பது வயசு தான் தலைவர் கலைஞருக்கு இருபத்தஞ்சி வயசு தான் பேராசிரியருக்கு இருபத்தேழு வயசு நாவலர் முதியழகன் அவங்கெல்லாம் இளைஞர்கள் தான் அவங்க அரசியல் களத்திலும் போராட்ட களத்திலும் முதன்மையாக நின்று பல இளைஞர்களை ஈர்த்தாங்க கழகத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க அதுபோல இங்கே உள்ள நிர்வாகிகளும் இளைஞர்களை கட்சியில் நீங்கள் ஊக்கப்படுத்தணும் கழகத்தில் இப்போ இருபத்தி மூணு அணிகள் இருக்கு இன்னைக்கு புதுசாக ரெண்டு அணிகள் உருவாக்கப்படுகிறத சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம் இதில் பெரும்பாலான அளவில் நிர்வாகிகள் போடப்பட்டிருக்கிறாங்க இன்னும் நிரப்பப்படாத பொறுப்புகளில் இளைஞர்களை உடனடியாக நியமிங்க அணிகள் எல்லாமே தாய் கழகத்திற்கு வலு சேர்க்கத்தான் அமைக்கப்பட்டிருக்கு அதில் இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுங்க எந்த அளவிற்கு இளைஞர்களுக்கு இடம் கொடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கழகத்தில் புது ரத்தம் பாயும் செயல்பாடுகள் வேகமாக இருக்கும் வெற்றி உறுதி செய்யப்படும் தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க மண்டல வாரியாக நாம் பொறுப்பாளர்களை போட்டிருக்கிறோம் அந்த பொறுப்பாளர்கள் வந்து சந்திப்பாங்க புதிய நிர்வாகிகள் சிறப்பாக செயல்படணும் தொகுதிகளில் பார்வையாளராக அமைக்கப்பட்டிருக்கு தேர்தலை சந்திக்க கழகத்தோட கட்டமைப்புகளை ஓராண்டுக்கு முன்னாடியே முழுமையாக அமைச்சிட்டோம் இத வர்ற காலங்களில் செயல்படுத்தினால பெரிய வெற்றியை எளிதாக பெற்றுள்ள முதல் ரெண்டு மாதங்களுக்கும் முதல் பணி என்பது புதிய உறுப்பினர் சேர்க்கை சிறப்பு தீர்மானம் ஏற்றணும் நம்முடைய சட்டத்துறை செயலாளர் விளக்கம் கொடுத்தாரு தமிழ்நாடு என்ற பேரில் உறுப்பினர் சேர்க்கை வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கை நடத்தணும் திமுகவின் திட்டங்களை சாதனைகளை உரிமை போராட்டங்களை எடுத்து சொல்லுங்க இப்படிப்பட்ட திமுக கேட்டால் ஆமானு மனப்பூர்வமாக பதில் சொல்லக்கூடிய வகையில் நம்ம விளக்கம் இருக்கணும் இன்றைய நிலையில் கழக ஆட்சியின் திட்டங்கள் போய் சேராத குடும்பமே தமிழ்நாட்டில் இருக்காது ஒவ்வொரு குடும்பத்திலும் திமுகவுக்கு மகத்தான ஆதரவு இருக்கு அவர்களின் ஆர்வங்களை கட்சியில் உறுப்பினராக நீங்க சேர்க்கணும் மாவட்ட கழக செயலாளர்கள் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான படிவத்தை விரைவில் அறிவாலயத்திற்கு வந்து நீங்கள் பெற்று செல்லும் இந்த பணியை நானே தொடர்ந்து ஆய்வு செய்வேன் இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நானே போன் மூலமாக தொடர்பு கொண்டு பேசுவேன் அப்போ எவ்வளோ உறுப்பினர் சருக்கு செஞ்சு செஞ்சிருக்கீங்கன்னு நீங்க சொல்லணும் தேர்த்திருக்கீங்க இந்த பணியை மிக சிறப்பாக நீங்கள் சிறப்பாக செய்வீங்கன்னு நான் முழுமையாக நம்புகிறேன் என்னை பொறுத்தவரையில் வரையில் இங்க எல்லோரும் உறுதிமொழி எடுக்கணும் என் வாக்குச்சாவடியில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வெற்றி பெற வைப்பேன் என் தொகுதி வெற்றி தொகுதி என்ற உறுதிமொழியை எல்லோரும் எடுத்துக்கிட்டு செயல்படணும் பாஜக இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுகிற கட்சி கட்டமைப்பை கொள்கை பிடிப்பும் வலிமையான தலைமையும் நம்ம கிட்ட மட்டுந்தான் இருக்கு வேறு யாருக்கும் கிடையாது இந்த நேரத்தில் ஒரு இங்கே அவர்கள் பேசுகிற போது நீலகிரி மாவட்டத்தில் நான் சுற்றுப்பயணம் போது ஒரு சம்பவத்தை எடுத்து சொன்னார் அதே போல் இன்னொரு சம்பவம் அதை சொல்லுவார் என்று பார்த்தேன் நான் சொல்லுகிறேன் அது நீலகிரி மாதத்தை சுற்றுப்பயணத்தை முடித்து விட்டு மேட்டுப்பாளையம் வழியாக நான் கோவைக்கு வந்து கொண்டு இருக்கிறேன் வழியெல்லாம் மக்கள் நிற்கிறாங்க நிற்கிறார்கள் சாலை ஓரங்களில் எல்லோரையும் பார்த்து விட்டு பார்த்துட்டு போகிறேன் எனக்கு விமானம் கொஞ்சம் லேட்டாக வருது அதனால் கொஞ்சம் மெதுவாக வாங்கின அங்கே இருந்து தகவல் வருது கோவைக்கு அதனால் ரொம்ப ஸ்லோவாக நாலு பேர்லாம் நின்று பேசிகிட்டு வர்றேன் வேகமாக போகல மெதுவாக வந்து ஒரு இடம் பார்த்துட்டு வந்துகிட்ருக்கேன் அப்போ ஒரு பத்து பேர் பதிஞ்சு பேர் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க என்னென்னு என்னன்னு கேட்குறேன் கையில் ஒரு பேப்பர் வச்சுருந்தாங்க பெட்டிஷன் நினச்சி பொண்ணம்மா பெட்டிஷன் தானே கொண்டாங்கண்ணே கொடுத்தாங்க சிரித்து வாங்கிட்டாங்க ரொம்ப சிரிச்ச முகம் ஒரு நடுத்தர குடும்பம் நடுத்தர குடும்பம் தாண்டி இருக்கக்கூடிய குடும்பமாக இருக்கும் அது அந்தமா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு அதை வாங்கிட்டேன் கார் ஒன்னா கிளம்பிச்சு நான் பின்னாடி ராஜா உட்காந்துருந்தார் மனு கொடுத்தாங்க ஒரு அம்மா உங்கள்கிட்ட கொடுத்தேன் பின்னாடி நான் படிக்கல ஆனால் ரொம்ப வசையான குடும்பத்தை சேர்ந்த மாதிரி இருக்கிறாங்க என்ன மண் தச்சு பாருங்கன்னு சொன்னேன் அவர் படிச்சுட்டு சொன்னார் உடனே கொடுத்துட்டாங்க ஆச்சரியத்தை கொடுத்தாரு பார்த்திங்களா பார்த்தீங்களா என்னன்னு பார்த்தா எழுதியிருக்கிறாங்க ஒரு ஆசிரியர் அவங்க ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா நான் திமுகவை வெறி பிடித்தவர் இந்த ஆட்சி பல திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு வரிசையாக திட்டங்கள்லாம் சொல்லி இதெல்லாம் நிறுத்துறதுக்கான முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது தயவு செஞ்சு விட்டுறாதீங்க எங்கள் உறவினர்கள்லாம் ஆட்சி கட்சி தான் எதிர்கட்சி தான் நான் மட்டும் தான் திமுக நான் சமாளிச்சுக்கிட்டுருக்கேன் தயவுசெய்து நீங்கள் எப்படியாவது நீங்கள் தான் ஆட்சிக்கு வரணும் என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காங்க வேறு ஒன்றும் இல்லை மனு மனுவில் கோரிக்கையே இல்லை இதுதான் ஆச்சரியமாக படிச்சு அப்போயே காரில் போயிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு செல் நம்பரு எழுதியிருந்தாங்க குறிச்சிருந்தாங்க அந்த செல் நம்பருக்கு உடனே ஃபோன் போட்டு நானே பேசுகிறேன் ரொம்ப மகிழ்ச்சியாக பேசுகிறாங்க எப்படியாவது உட்ராதிங்கயா உட்ராதிங்கயா உட்ராதிங்க இப்போ கூட வாரத்துக்கு ரெண்டு தடவை முழு ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க நானும் பேசிகிட்டு தான் இருக்கிறேன் எதுக்காக சொல்கிறேன்னா இன்றைக்கி மக்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறான் ஆக நம்முடைய பணி என்பது முடிச்சிட்டோம் தேர்தலில் இது மட்டும் போதாது பூத்தளவில் ஜெயிக்கிற வாக்குகள் தான் தொகுதியில் வெற்றி பெற வைக்கும் தமிழ்நாடு முழுக்க எத்தனை உட்கட்டமைப்பு பணிகள் நடந்துட்டு இருக்குன்னா அவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் தொய்வு இல்லாமல் சொன்ன தேதியில் முடிக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வரும்னா மீண்டும் நாம் தான் ஆட்சிக்கு வரணும்னு புரிய வைங்க ஜூன் முதல் வாரத்திலிருந்து என்னுடைய பணி என்னென்னா கழக நிர்வாகிகளை தொகுதி வாரியாக அண்ணா அறிவாலயத்தில் நான் சந்திக்க போகிறேன் அப்போ இன்னும் விரைவாக ஒன் டு ஒன் பேசலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு நான் வழங்கியிருக்கிறேன் அதை சிறப்பாக எந்த விமர்சனம் இல்லாமல் செஞ்சு காட்டினா அதை விட எனக்கு மகிழ்ச்சி இருக்க முடியாது எனக்கு தெரிஞ்சது அரசியல் மட்டும்தான் தலைவர் கலைஞராக இருந்தால் கவிதை எழுதுவார் கதைகள் எழுதுவார் சினிமா வசனம் எழுதுவார் இலக்கிய மடைகளை கலக்குவார் பேசுவார் ஆனால் நான் அரசியல் அரசியல் உழைப்பு உழைப்புன்னு வளர்ந்தேன் டிவி பார்த்தா கூட நியூஸ் சேனல் தான் பார்ப்பேன் சோசியல் மீடியா பார்த்தாலும் அரசியல் செய்திகளை பேட்டிக்குள்ள தான் பார்ப்பேன் ஒருத்தரை நம்பி பொறுப்பு படிச்சுட்டா அவங்க அதை சிறப்பாக செய்யணும் தலைவர் சொன்னதை அந்த பணியை முடிச்சிட்டோன்னு வெற்றி பெற்று சொல்லணும் நான் கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது அந்த வெற்றி செய்தியை மட்டும்தான் நான் கொடுத்த பொறுப்பை சரியா செஞ்சு அந்த வெற்றி செய்தியை தாங்க என்பதுதான் என்னுடைய இந்த பொதுக்குழு செய்தி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு வர இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கு வர டெல்லி படையெடுப்புக்கு ஒருபோதும் தமிழ்நாடு வீழாது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் பொதுக்குழு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணத்தை சட்டமன்ற தேர்தல் வெற்றி விழா பொதுக்கூட்டத்தில் நாம் நிறைவு செய்யணும் அதில் மீண்டும் ஒன்னா சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் Green Park Coaching Center All India First Rank 720 out of 720 Number of students joined MBBS in 2024 1951 Green Park Coaching Center